எல்லோருக்கும் வணக்கம். சுதர்சன மகா மந்திரத்தின் பலன்களை பார்ப்போம். சுதர்ஷன் என்றால் மங்களகரமானது, சக்ரா என்றால் எப்பொழுதும் செயல்பாட்டில் இருந்து கொண்டே இருப்பது. இது பகவான் விஷ்ணுவின் ஆயுதம். எல்லா ஆயுதங்களை காட்டிலும் இது மிகவும் வலிமையானது. எவ்வித அழுத்தமும் இல்லாமல் சூன்ய பாதையில் செல்வதால் சுதர்சன சக்கரத்தால் எந்த இடத்திற்கும் கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் செல்ல முடியும் என்கிறது விஷ்ணு புராணம். ஏதாவது தடை ஏற்பட்டால் சுதர்சன சக்கரத்தின் வேகம் அதிகரிக்கும். இந்த சக்கரம் சின்னஞ்சிறு துளசி தளத்தில் அடங்கக்கூடியது. அதே சமயம் பிரபஞ்சத்தின் அளவு பரந்து விரியக்கூடியது. சுதர்சன மகா மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது, மங்களகரமான மந்திரம். நம் வாழ்க்கையிலிருந்து தேவையற்ற கூறுகளை அகற்ற உதவுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரித்தால் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக குணப்படுத்தும். மேலும் பகவான் விஷ்ணுவின் அனுகிரகமும் கிடைக்கும். இந்த சுதர்சன மகா மந்திரத்தை தினமும் காலையில் சொன்னால் அக்ஞான இருள் விலகும், எல்லா பிரச்சனைகளும் மறைந்துவிடும், ஆபத்துகள் நீங்கும், பயம் விலகும், தைரியம் பிறக்கும், சந்தோஷம் நிலைக்கும். பில்லி, சூனியம், ஏவல்கள், எதிரிகள் தொல்லை, நாள்பட்ட வியாதி, மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், ஜாதகப்படி மத்தியம ஆயுள் போன்ற உபாதைகள் உள்ளவர்கள் சுதர்சன மகா மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் அனைத்து குறைகளும் நீங்கும். சுதர்சனம் என்று சொல்லப்படும் சக்கரத்தாழ்வாரை மனமுருகி வழிபட்டால் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். அவருக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. இந்த நாளில் அவருக்கு சிவப்பு மலர்களால் மாலை சூட்டி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், வெற்றி கிட்டும், வீண் குழப்பங்கள் தீரும், எதிரிகள் எதிர்ப்புகள் ஒழியும். விடியற்காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்துவிட்டு சுத்தமான ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு குறைந்தபட்சம் 108 தடவை இந்த சுதர்சன மகா மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அப்படி நாம் செய்தால் பீடைகள் ஒழியும், சௌபாக்கியம் வீட்டில் பிறக்கும். நாமும் இந்த சுதர்சன மகா மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்து பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷதாஸ்திர சஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர்மோச்சய மோச்சய.
ॐ नमो भगवते महासुदर्शनाय दीप्त्रे ज्वालापरीदाय सर्वदिक्षोभणहराय हुं भट् परं ब्रह्मणे परं ज्योतिषे स्वाहा।